வணக்கம், பிரபஞ்ச அழகி யூடியூப் சேனல் பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னா, பொண்ணு தனி கொடுத்தனம் போனால் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன் அப்படின்னா, அவங்க மாமியார் வீட்டில் போய் தனியாக இருந்து நம்ம பொண்ணு சந்தோஷமாக இருக்கட்டும்னு எந்த அம்மாவும் ஆசைப்படுவாங்க. அதே சமயம் மருமக வந்து மகனை கூட்டிகிட்டு தனி கொடுத்தனம் போனால் தாயால் மனசு தாங்காது. மருமக வந்து தனியாக போயிட்டா அப்படின்னா அவங்க அம்மா வீட்டோட சேர்ந்துட்டு தன்னோட பிள்ளைய பிரிச்சிருவான்னு இந்த தாய் மனசு ரொம்ப கவலைப்படும். அதெல்லாம் இல்லாமல் வீட்டில் சண்டை இல்லாமல் இருக்கணும்னா இதுக்கு ஒரே வழிதாங்க, தியானம் பண்ணணும். இப்போ நீங்கள் தியானம்னா ரொம்ப பயந்துடாதீங்க, ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு சேர்னா சேரில் உட்காருங்க, இல்லைன்னா கீழே ஒரு விரிப்பு விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு நல்லா சம்பளங்கால் போட்டு உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு நீங்கள் உள்ளே போகிற மூச்சையும் வெளியில் வர மூச்சையும் கவனிங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, உள்ளே போகிற மூச்சையும் வெளியில் வர மூச்சையும் இடைவெளியை கவனிங்க. இடைவெளியை கவனிக்கும் போது உங்கள் மனசு எண்ணமற்ற நிலை வரும். அந்த எண்ணமற்ற நிலை வரும்போது உங்களுக்குள்ளே உள்ள தெய்வீக தன்மையை நீங்கள் உணர்வீங்க. அது உணரும் போது இந்த போட்டி பொறாமை இல்லாமல் மனசு ஒரு நிலையாக இருக்கும். எல்லாரையும் நீங்கள் ஆத்மாவாக பார்ப்பீங்க. எல்லாரும் தியானம் பண்ணுங்க. இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.